போ போ.
ஒரு மாட்டுக்கு ஆள்ல இறங்கு.
போயா போயா.
இறங்குனே.
ரைட்டு.
என்ன ஓரமா நிக்கீங்க என்ன?
இந்த துரைப்பாண்டி போ, ரெண்டு
சீக்கிரம் காத்துல நேரம் இல்லை. கூட்டுப்பா கூட்டுப்பா, வெயில இருக்கும்.
ஏ காத்துக்கு நேரம் இல்லையா? கூட்டிங்களாப்பா.
அது பாவம் வெயில் கொண்டா கொண்ட மாட்டா.
போக முடியாதுப்பா, வரமாலாம்.
அடுத்து இந்த மாதிரி வாராம பார்த்தக்கூடாது.
சரி சரி, இந்த மாடு கூட்டில அடிங்க.
ஆ
தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாள்சாமி புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜை மாவட்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பண்டிகாய் முதலாவது வந்து கொண்டிருப்பது பட்டை சாமிதினை ஆதிலட்சுமி ஏ குமரட்டியாபுரம் கணேஷ் முப்புலி பட்டி கணேஷ் முப்புலி பட்டியா குருங்காட்டிய சுப்ராபுரமா வானமாமலை வானமாமலை துணை மருகால் குறிச்சி சுபா போடலாமா?
ம் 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 ம்
போட்டு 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 போட்டா போடுனே. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை துணை சுபா போலாம் மருகால் குறிச்சி மருக போட்டு போட்டோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமி புர்ரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மொட்டைசாமி துணை ஆதிலட்சுமி ஏ குமரட்டியாபுரம் கணேஷ் முப்புலிப்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்பா பிரம்மா.
சுருளையாண்டவர்தனை இசைக்கு முத்து தவர் நினைவாக தனமுத்து செல்வி முனைச்சி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலைத்துறை மருகால்குறிச்சி சுபா பூலம் சுபா பூலம் போட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி காட்டாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்பாறை கருப்பசாமி திரு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரா. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மருகால்குறிச்சி கண்ணனா? மருகால்குறிச்சி கண்ணா புறப்பாடு வழியில இருக்கா? துறப்பாட்டி வழியில இருக்கா? ஓட்டாளி பாத்துக்கிட்டாங்க. கடுமையான போராட்டம். திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வல்லநாடு முருகனா மருகால்குறிச்சி கண்ணனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம்
இருக்குமா?
ம்
வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே
உடையாருண்ண ஒரு மாதிரி வராப்ல.
ஆ
துரை சாமிபுரா துரை சாமிபுரா ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா.
ம் அப்படியே ஓடிக்க என்ன.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
விட்டுரு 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 விடு மாட்டை விடு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஒற்றைய சாமிதிரை ஆதிலட்சுமி குமரட்டியாபுரம் கணேஷ் பொம்மிடிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பைத்ராமங்கலத்தை காட்டார்.
நாளைக்கு வந்துடலாம்.
ம் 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 ம்
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு குரு கார்த்தியை சுப்பராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எப்போது
தள்ளி போட்டோம் தள்ளி போட்டோம்.
ஆ
ராமா தனமுத்து செல்வி மனசி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி யார் குறிச்சி யாரா? கடுமையான முதல் இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா மருகால் குறிச்சி கண்ணனா?
ஏத்தி நிப்பாட்டு.
யாரா? எப்போது வந்தால் முத்து ராமா.
அது
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே கொஞ்சம் விடுங்கண்ணே.
பாரு, இரு இரு இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே அதான் நல்லது நமக்கு. எடுத்துக்கோ எடுத்துக்கோண்ணே, செட்டாக தான் வரும்.
கொஞ்சம் அடிக்காங்க.
அண்ணே வலது பக்கம் ஓரம் வைண்ணே.
வீட்டுக்கு
ம்
போயிருமா?
பெருமா ஆ போட்டு போட்டு போ.
ஆ, கொடி.
ஆ போட்டு.
ஆ.
நான் இங்கே போட்டு போயிரு போயிரு, இடம் கிடைக்குன்னா போயிரு.
அவன்
விஷ்ணு விஷ்ணு
அவன் தள்ளுவான்.
அந்த சைடு மாற முடியுமான்னு பாரு. மாற முடியாதா? ஒட்டி போ. ஓ, இடம் கிடைக்கும் போது மாடு ஒட்டி முடியுங்களா? ஒரு குரூப் போகலாம், ஒரு குரூப் போகலாம். ஆ நீ கொடி போயிடும் லைட்டா.
போனேன், இடம் கிடைக்குமா போக மாட்டியே. எத்தனை நாளா?
இதாம்மா ரெண்டு ஒழுங்காக தான் ஒன்று என்ன தெரியும்.
ரெண்டா? மெதுவா மெதுவா அப்படின்னா
அடே பச்சை கொடி வருது கட்டிக்கோ, பச்சை கொடிக்கு வருது கட்டிக்கோ, பச்சை கொடிக்கு வருது கட்டிக்கோ.
போ போ.
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி உள்ள வருது கட்டிக்கோ. உள்ள மாட்டை சேரு, மாட்டை உள்ள சேருங்க. இவன் தான் வந்து கொண்டிருப்பது சேகுலிங்க நினைவாக கருப்பசாமி மேலப்பட்டு தேவலிங்கே மகிமை.
அரே அடுத்துட்டா
ஏய் ஏய் மாசாமினே வந்திருக்கலாம், நான் போயிருக்கலாம் இல்ல. இந்த வந்துருச்சு வந்துருச்சு.
ஏ வண்டி தூக்கு. இந்த செட்லேயே போயிருக்கோம் போட்டு எல்லாத்தையும் எடுத்து.
எதுக்கு கொண்டு கொடுத்துட்டானா நம்பி?
ஆ ஆ
எதுக்கு கொடுத்துட்டான் இந்த சீட்ல?
அப்படியா? படிக்க போட்டோம் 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 போட்டோண்ணே. ஆனால் கிடைக்கும் கட்டு அப்படியே மெதுவா மெதுவா மெதுவானே மெதுவா.
ஆமா. ஆ.
போட்டோம். முன்ன போட்டோம், மெதுவாக போட்டேன்.
முதலாவதாக தனக்காக தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி தனி R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகலிங்கம் நினைவாக மேகலிங்கம் நினைவாக கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பொண்ணு மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேல மருதூர் கருப்பசாமி மேல மருதா தேவனுக்கு மகிமை கச்சேரி தளவாய்புறா ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்ல சாமியா.
போட்டோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரணி எம் செல்வம் அரசரணியா. மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா.
அப்படியா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேலமருதூர் மேலமருதூர் மேலமருதா தேவருக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கமால்புரம் செல்லச்சாமி.
ஓடிக்க ஓடிக்க, தள்ளி ஓட்டிக்கணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வா.
அப்படியே போட்டோம்.
மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது குரு கார்த்தியன் சுப்பலாபுரம் குரு கார்த்தியன் சுப்பலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எப்போது வென்றால் முத்திரம். ஐந்தாவதாக தேவராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டியன் அல்லிகுளம் வெள்ளப்பாண்டியன் வெள்ளப்பாண்டியன் செட்டி சங்கரப்பேரி வெள்ளப்பாண்டியன் செட்டி சங்கரப்பேரி ஓட்டி வந்த சாரதி சங்கரப்பேரி விஸ்வா. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது அஞ்சாவது அதான் ரிசல்ட். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் பரிசை தட்டி செல்வதற்கு வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்ல சாமியா சக்கமால்புரம் செல்வமா கே துரைசாமி முரமா கச்சேரி தளவாய்புரம் மேல மருதூரா அரசரடியா எங்க பாத்துருவா.
தேங்காய் உடஞ்சிருக்கா காய்ச்சி
யாருக்கு?
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர். ஏ ஓடாத ஓடாத செல்வம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் குளத்தூர் குளத்தூரில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வெட்டூர் பெருமாள் புரட்டாசி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவு நூறு சுற்று பந்தயம் இருக்கு, நூறு சுற்று பந்தயம் இருக்கு.
ஓடி ஓடி ஓடிக்க.
முதல் பிரிவில் மொத்தம் இருபத்தி நான்கு வண்டிகளே, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
நடுவில் வச்சு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நாளா ரிசல்ட் மாறிட்டு முருகேஸ்வர் தானே
அதான் அதான் அதான்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார்.
போட்டுனே போட்டுனே.
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம், துரைசாமிபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேலமருதூர், கருப்பசாமி மேலமருதூர் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
ஓட்டு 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 ஓட்டு.
மாரசாமி தானே சுரேசன் நாலாவது. டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்லாபுரம், குரு கார்த்திகை சுப்லாபுரம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கா போச்சு மைகடி பண்ணு, மைகடி பண்ணு, மைகடி பண்ணு தனக்கா என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினார்.
தள்ளியாச்சு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகலிங்கம் நினைவாக, மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேலமருதூர் தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கி செல்லப்பாக்கிய கச்சேரி தளவாய்புரம் தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கிய கச்சேரி தளவாய்புரம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு எல்லாம் முதல் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சுரேஷ்சாமி புரம்.
வலது பக்கம் ஏறினே.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேலமருதூர் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. பாரியாக ஓரம் பார்த்துக்கோங்க அண்ணே, கொஞ்சம் பாரியாக ஓரம் பார்த்துக்கோங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. முருகேசனே, ஆ முருகேசன். நான்காவது வந்து கொண்டு மூன்றாவது பரிசை தட்டி சென்றது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. யாரா கேள்வி போயிட்டாங்களா? முத்துராமா அண்ணே கொஞ்சம் ஓரமா இருக்கு, ஓரமா இருந்துக்கோங்க. நான்காவதாக வந்து கொண்டிருக்கும் நான்காவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அண்ணே பாண்டியன் ஓரமா இருந்துக்கோங்க, மாடுகளை